தீபாவளியின் ஆன்மீக சாரம். லட்சுமி பூஜையை கொண்டாடுவது ஏன்? தீபாவளி என்பது இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான மற்றும் விசேஷமான பண்டிகைகளில் ஒன்றாகும். வெற்றியின், வெளிச்சத்தின் மற்றும் அறத்தின் திருநாளாக கருதப்படுகிறது. தீயதை தொலைத்து நல்வழிக்கு வழிகாட்டும் இந்த நாளில் மகாலட்சுமி பூஜை முக்கிய இடம் வகிக்கிறது. மகாலட்சுமி பூஜையின் ஆன்மீக நோக்கம். தீபாவளி அன்று மகாலட்சுமி பூஜை செய்வது என்பது வெறும் செல்வம் தரும் தேவியை வணங்குவது மட்டுமல்ல, அது அருளும் சுத்தியும் சமநிலையும் கொண்டு வரக்கூடிய சக்தியை ஏற்கும் ஒரு ஆன்மீக செயலாகும். மகாலட்சுமி என்பது செல்வத்தின் கடவுளி மட்டுமல்ல, அழகு, நற்குணம், அமைதி, பாசம் மற்றும் ஆன்மீக ஒளி ஆகிய அனைத்திற்குமான வடிவமாகவும் கருதப்படுகிறாள். தீபாவளி அன்று வீட்டை சுத்தம் செய்து, விளக்குகளை ஏற்றி, இருளை அகற்றி வெளிச்சத்தை வரவேற்கின்றோம். இது மனதின் இருளை அகற்றி, உள்ளார்ந்த ஞான ஒளியை வெளிக்கொணரும் ஒரு சின்னமாகவும் உள்ளது. லட்சுமி பூஜை மனதை சுத்தப்படுத்தி, நம் வாழ்வில் நன்மை, செழிப்பு மற்றும் ஆன்மீக ஒளியை அழைப்பதற்கான ஒரு வழிமுறையாகும். பூஜையின் போது செய்யப்படும் முக்கிய அம்சங்கள். 1. வீட்டை சுத்தம் செய்தல் மற்றும் மண் விளக்குகள் ஏற்றுதல். 2. கோலங்கள் தீட்டல், இது நற்பரிணாமத்துக்கான அழைப்பு. 3. தீபங்களுடன் மகாலட்சுமி, விஷ்ணு, குபேரன் ஆகியோர் பூஜை. 4. நன்கு பரிசுத்தமான எண்ணெயில் பட்டுக் கொள்கின்ற வண்ணமயமான திரவியங்களுடன் பூஜை. தீபாவளி என்பது வெளிச்சத்தின் வெற்றி. தீபாவளியின் ஆழமான செய்தி, இருள் எதுவாயினும் அது ஒளிக்குள் மறைந்துவிடும். நம் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும், அரசியல், குடும்பம், தொழில், ஆன்மீகம் உள்ள இருளை அகற்றும் ஒரு ஆன்மீக நடவடிக்கையாக இந்த நாள் செயற்படுகிறது. லட்சுமி பூஜையின் ஆழமான அர்த்தம். லட்சுமி பூஜை என்பது வெறும் பொருளாதார வளத்திற்கான வேண்டுதலல்ல, அது ஆன்மீக நலனும் குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் ஒற்றுமையும் ஏற்படுத்தும் ஒரு ஆன்மீக அனுபவமாகும். மகாலட்சுமி தெய்வத்தின் வழிபாடு நம் வாழ்க்கையில் நற்போக்குகள், நலமாக்கும் சக்திகள் மற்றும் மேன்மையை வரவேற்கும் ஒரு முறை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்பிக்கையும் பக்தியும் கலந்த இந்த வழிபாட்டில் மக்கள் எண்ணெய் விளக்குகளை ஏற்றி தங்கள் இல்லங்களுக்குள் தெய்வீக ஒளியை வரவேற்கின்றனர். இந்த ஒளி உண்மையில் விசாலமான ஞானத்தையும் உன்னதமான எண்ணங்களையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் குறிக்கிறது. தீபாவளியின் ஒருமைப்பாடு. இந்தியாவிலும் உலகெங்கும் உள்ள இந்துக்கள் தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் தனி நடைமுறைகள் இருந்தாலும் மகாலட்சுமி பூஜை என்பது அனைத்து பாரம்பரியங்களிலும் ஒரே போல வழிகாட்டும் ஒளியாக இருந்து வருகிறது. எண்ணெய் விளக்குகள் அவளது வருகையை வரவேற்கும் அழைப்புகளாக ஏற்றப்படுகின்றன.
பூஜை வழியாக மக்கள் வாழ்க்கையில் ஞானம், நன்மை மற்றும் செழிப்பு பொலிவூட்டப்படும் என்று நம்புகின்றனர். தீபாவளியில் ஒளியின் பரதத்துவம், சின்னவாதம். தீபங்கள் அல்லது தியாஸ் விளக்குகள் வெறும் உட்பட ஒளியையே பிரதிபலிக்கவில்லை, அவை ஆன்மீக ஒளியின் சின்னங்களாக இருக்கின்றன. மனிதர்களை தெய்வீக சத்தியத்தை நோக்கி அழைக்கும் வழிகாட்டிப் பொழிவுகளாக விளங்குகின்றன. தீபம் ஆன்மீக ஒளியின் சின்னம். ஒவ்வொரு விளக்கின் ஜுவாலையும் தீமை மீது நன்மையின் வெற்றியை குறிக்கிறது. இது தெய்வீக அன்பின் நிரந்தர ஒளியையும் ஒவ்வொரு உயிரிலும் உள்ள உணர்திறன் மற்றும் ஆன்மா கெந்தியிருக்கும் தீயையும் பிரதிபலிக்கிறது. இந்த விளக்குகளை ஏற்றும் செயல் புற உலகின் இருளை மட்டும் அகற்றாமல் உள்ளுணர்வின் இருளையும் அறியாமையும் எண்ணத்தீமையும் அகற்றும் ஆற்றலை கொண்டதாகும். இருளில் கூட ஒளி இருக்கிறது. இந்த வாசகம் நம் வாழ்க்கையின் மிகவும் சோகமான, குழப்பமான தருணங்களிலும் புதியதொரு துவக்கத்திற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை குறிப்பது. தீபாவளியில் மகாலட்சுமியை வழிபடுத்து தீபங்களை ஏற்றுவதன் மூலம் நாம் புதிய வாய்ப்புகள், புது தொடக்கங்கள் மற்றும் ஒளிமிக்க எதிர்காலத்திற்கான கதவுகளை திறக்கின்றோம். தெய்வீக ஒளியை நினைவுகூரும் தீபங்கள். இந்த புனித தீபங்கள் தெய்வீக ஒளி எப்போதும் நம்மை வழிநடத்துகிறது என்பதையும் தீய சக்திகளையும் அறியாமையையும் அகற்றும் விசுவாசத்தை மீட்டெடுக்க உதவுவதாகவும் நம்மை நினைவூட்டுகின்றன. தீபாவளியில் ஒளியை ஏற்றுவது என்பது வெளிச்சத்தை மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒளியையும் நம்பிக்கையையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் ஏற்றும் ஒரு புனித நிகழ்வு. மகாலட்சுமியின் தெய்வீக சக்தி. மகாலட்சுமி இந்து சமயத்திலே பரம்பரையாக வணங்கப்படும் செல்வத்தின் தெய்வம், வெறும் பொருளாதார வளத்தின் தெய்வம் மட்டுமல்ல. அவர் தூய்மை, செழிப்பு, ஞானம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றின் வடிவமாக உள்ளார். பல வடிவங்களில் அவர் மனிதர்களுக்கு அமைதி, அறிவு மற்றும் குடும்ப ஒற்றுமையை பாதுகாக்கும் சக்தி ஆகியவற்றையும் அருள்கிறார். தீபாவளி மற்றும் பாற்கடல் மதனத்தின் தொடர்பு. தீபாவளி பண்டிகை பாற்கடல் மத்தனத்தின் போது மகாலட்சுமி தெய்வீக வடிவில் தோன்றிய நிகழ்வுடன் தொடர்புடையது. அவர் தோன்றியதும் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆசீர்வாதங்களை வழங்கினார். இந்த காரணத்தினாலே தீபாவளி இரவில் மகாலட்சுமி தன் பக்தர்களின் வீடுகளுக்கு வருவதாக நம்பப்படுகிறது. எனவே மக்கள் வீடுகளை சுத்தமாக சுத்தம் செய்து, ரங்கோலிகள் போட்டு, ஏராளமான விளக்குகள் ஏற்றி அவளுடைய வருகையை வரவேற்கின்றனர். அஷ்டலட்சுமிகள் மகாலட்சுமியின் 8 வடிவங்கள். மகாலட்சுமியின் அருள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் கௌரவிக்கப்படுகிறது. அவர் 8 வடிவங்களில் அருள்கிறார். அஷ்டலட்சுமிகள். 1. ஆதிலட்சுமி, ஆதிமையாத செல்வம்.
2. தனலட்சுமி, பணச்செல்வம். 3. தானியலட்சுமி, பயிர்களின் செல்வம். 4. கஜலட்சுமி, கால்நடைகள் மற்றும் வாகன செல்வம். 5. சந்தான லட்சுமி, சந்ததியின் செல்வம். 6. வித்யாலட்சுமி, கல்வி மற்றும் அறிவு செல்வம். 7. விஜயலட்சுமி, வெற்றியின் செல்வம். 8. வீரலட்சுமி, துணிச்சலின் செல்வம். இந்த 8 வடிவங்களையும் வழிபடுவதன் மூலம் முழுமையான வாழ்வுச் செழிப்பு மற்றும் நலமிக்க வாழ்வு பெற்றிடலாம். தீபாவளி லட்சுமி பூஜை ஆன்மீக அழைப்பு. பூஜைக்கு தயாராகும் முறை. வீட்டின் சுத்தம், இது உணர்ச்சி பக்கமான புனிதீகரணத்தையும் குறிக்கிறது. அலங்காரம், ரங்கோலி, மலர்கள் மற்றும் விளக்குகள் வைக்கப்படுகிறது. பூஜையின் முக்கிய கட்டங்கள். 1. தெய்வ வைக்கை. மகாலட்சுமியின் சிலை அல்லது படம் மரத்தாலோ வெள்ளியாலோ ஆன மேடையில் மலர்கள் மற்றும் ஆபரணங்களுடன் வைக்கப்படுகிறது. 2. விளக்கேற்றல். 5 நெய் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. நெய் ஒரு புனித திரவமாக கருதப்படுகிறது. 3. அர்ப்பணங்கள், சாமான்கள், இனிப்புகள், பழங்கள், தாமரை பூ, நாணயங்கள் போன்றவை. 4. மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகா உச்சாரணம். தமசோ மா ஜோதிர்கமய போன்ற மந்திரங்கள் வாசிக்கப்படுகின்றன. 5. பூஜை ஆடைகள். சுத்தமான வெள்ளை, சிவப்பு அல்லது மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லதென கருதப்படுகிறது. 6. ஆர்த்தி. பூஜையின் முடிவில் தீயை சுற்றி காட்டி தெய்வீக சக்திக்கு பணிந்து ஆசீர்வாதம் பெறப்படுகிறது. லட்சுமி பூஜையின் அருள்கள். செல்வம் மற்றும் முன்னேற்றம். குடும்ப ஒற்றுமையும் அமைதியும். ஆரோக்கியம். நேர்மறை சிந்தனையும் வளர்ச்சியும். ஆன்மீக எழுச்சி. தீபாவளி ஆன்மீக சுத்திகரிப்பு காலம். தீபாவளி இந்து புத்தாண்டின் தொடக்கம் என கருதப்படுகிறது. இது உணர்ச்சி மற்றும் ஆன்மீக சுத்திகரிப்புக்கான சிறந்த தருணம். நாம் வீடுகளை சுத்தம் செய்வது போல் நம்முடைய மனமும் ஆத்மாவும் களிமண்ணாகிய கோபம், பொறாமை, ஆசை போன்றவற்றிலிருந்து சுத்திகரிக்கப்பட வேண்டும். தமசோ மா ஜோதிர்கமய இந்த வேத மந்திரம் இருளில் இருந்து ஒளிக்காகவும் அறியாமையிலிருந்து ஞானத்துக்காகவும் வழிகாட்டும் பிரார்த்தனையாகும். மகாலட்சுமியின் அருளுடன் ஒரு புதிய தொடக்கம். தீபாவளி என்பது பழைய தவறுகள், பழிச்சுமைகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு புதிய வாய்ப்புகளை வரவேற்கும் பொழுது. மகாலட்சுமியின் அருள், பக்தி மற்றும் உண்மையான விசுவாசத்துடன் அழைக்கப்படும்போது வளர்ச்சி, வெற்றி மற்றும் ஆனந்தம் எளிதில் அடையப்படும். தீபங்கள் உள் ஒளியின் நினைவூட்டல். தீபங்கள்.